ரெண்டு பெண்கள்ல சிறுமிகள்ல ஒருத்தங்க வந்து அவங்க ஒய்ஃப் சைடு ரிலேஷன் அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது வந்து வீட்டுக்கு பையனை கொஞ்சம் வாங்கலாம், வீட்டுக்கு வந்து பையனை
நெய்பர் நிறைய வீடியோஸ் போடுறதுனால கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணிடுவாங்கன்னா வேண்டான்றவாங்க.
வேண்டான்றுவாங்க, இல்லை போடாதீங்க.
அதாவது அந்த பெண்களோட சம்மதத்தோட பண்ணுவாரா? பாலியல் ரீதியான வழக்குகள் பாதிரியார் மேல சாமியார் மேல வருது, அதை நான் ஏத்துக்கிறேன். பாதிரியார் மேலேயும் வருது, அதையும் நான் ஏத்துக்கிறேன். எல்லா மதத்துலயுமே ஏதோ ஒரு விதத்துல இது இருக்குதா?
எல்லாரும் கூட்டு சேர்ந்து ஏகப்பட்ட தவறுகள் செஞ்சிருக்கிறாங்க.
மாட்டு
இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையாகி பிரிஞ்சிருக்கிறாங்க. இவரை கார்னர் பண்றாங்க. அதனால இவர் மிரட்டுறாரு எல்லாரையும், நீ என்ன இதை பண்ணா நீ என்னென்ன பண்ண நான் சொல்லுவேன்,
இவரை நீ இதை பண்ணிட்ட
ஓகே.
நீ இதை பண்ணா நீ என்னென்ன பண்ண நான் சொல்லுவேன். பைபிள்னு ஒண்ணு இருக்கும், எல்லாரும் கையில வச்சிருப்பாங்க. ஆனா அது ஓரமா வச்சுப்பாங்க. அவனுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க.
அதை செய்வான்.
இப்போ இந்த மாதிரியான ஒரு கேஸ் அவர் மேல ஃபைல் ஆயிடுச்சுங்கிற பட்சத்துல இனிமேல் அவர் வந்து பாதிரியாரா கண்டினியூ பண்ண முடியுமா?
முடியுமே. அதான் சொல்ற ஒரு சிஸ்டமே இல்லையே, யார் அதை கவர்ன் பண்றது? என் இஷ்டம். அவர் திருப்பி போய் நான் சர்ச் ஓப்பன் பண்றேன் அப்படின்னு ஓப்பன் பண்ணி ஒரு 4 பேர் வந்துட்டாங்கன்னா அவர் தான் பாஸ்டர்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு டேட்ல இருந்து 10 இயர்ஸ் பேக் சினிமால எப்படி சாங்ஸ் பாடிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இப்போ நார்மலா எல்லா சர்ச்லயும் பாடுறாங்க. இதை பிரேக் பண்ணி ஜான் ஜெபராஜ் ஏன்டா 10 வருஷம் முன்னாடி பாடிட்டு இருக்க மாதிரி பாடுறீங்க, கரண்டாவே பாடுவோமே அப்படின்னு வந்தாரே தவிர பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லை ஜான் ஜெபராஜுக்கும் மற்றவர்களுக்கும்.
ம்.
உங்க இஷ்டம். நீங்க ஒரு ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்ணீங்களா, 4 பேர்கிட்ட காசு வாங்குனீங்களா, ஒரு மீட்டிங் நடத்துனீங்களா, சண்டே ஆனால் 1.5 மணி நேரம் என் வீட்டில் நடந்துச்சா, நான் நடத்தினா நான் பாஸ்டர், இவன் நடத்தினா இவன் பாஸ்டர், யார் நடத்துறாங்களோ அவங்க பாஸ்டர்.
ம். ம்.
சொல்ல போனா காசு கொடுத்தா ரெவரண்ட் பட்டம், காசு கொடுத்தா பாஸ்டர் பட்டம்.
ம்.
கிரேஸ், நீ என்ன பண்ணாலும் கடவுள் உன்னை வந்து ஏத்துப்பாரு, அதனால நம்ம சப்போர்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சப்போர்ட் பண்ணது ஜஸ்டின் இந்தியா.
john jebaraj அப்படிங்கிற ஒரு பாதிரியார் ஒரு பாலியல் வழக்கில் இன்வால்வ் ஆனது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது சம்பந்தமா பேச பொதுவாகவே இந்த கிறிஸ்தவ மதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தட்டி கேட்கக்கூடிய நபர்கள் ஜெஸ்வின் மற்றும் ஜோஷ்வா நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஜான் ஜெபராஜ் கேஸ் பத்தி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. வாங்க போகலாம். வணக்கம்
வணக்கம்.
ஜான் ஜெபராஜ். ஸோ இவரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல கிறிஸ்தவ மதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ வந்து நிறைய ட்ரோல் ஆயிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. கிறிஸ்தவ மதத்தோட பாடல்கள் இப்ப இவரே வந்து அது பாப்லாம் பாடுறாரு கிறிஸ்தவ மதத்தோட பாடல்கள் எல்லாத்தையுமே. இந்த கிருபை பாட்டுல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட விஷயங்கள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை குறித்து உங்களோட பார்வை, இது மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகணுங்கிறதுக்காகவே அந்த கிறிஸ்தவ மதத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் பாப்புல மாத்துறது, அது ஒரு மீம் மெட்டீரியலா மாத்துறது, சினிமாக்களை கூட வந்து அதை காமெடி சீக்வன்ஸ்க்கு உபயோகப்படுத்துறது எல்லாம் உபயோகப்படுத்துறாங்க இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஓகேவா இருக்கா?
கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வந்து ஸ்கேல் வந்து பைபிள் தான். ஸோ பைபிளில் இருக்கிற மாதிரி பைபிளில் நாங்கள் ஃபாலோ பண்ணுற எங்களுடைய கிரைஸ்டாக இருக்கட்டும், இல்லை அவருடைய டிசைபிள்ஸ் அப்போஸ்டல்ஸாக இருக்கட்டும், இவங்க வச்சுட்டு போன அந்த பிரின்சிபல்ஸ், இவங்க சொல்லிட்டு போன அந்த டீச்சிங்ஸ் படி வராத எதுவுமே அக்னாலஜபிள் இல்லை.
ம்
ஸோ ஜான் ஜெபராஜை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து க்ரௌட் ஓரியன்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா மினிஸ்ட்ரி பண்ணுற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறார் பாஸ்ட் இயர்ஸாக.
ம்
எப்படியெல்லாம் க்ரௌடை வந்து புல் பண்ணலாம், ஸோ அதில் வந்து தான் இந்த சினிமா ஸ்டைலு, இந்த பாப் மியூசிக்காக இருக்கட்டும், ஜாஸ் மியூசிக்காக இருக்கட்டும், மற்ற காரியங்கள்லாம்.
ம் ம்
ஆக்சுவலா ஜான் ஜெபராஜ்னு இல்லை, சிஎஸ்ஐல ஆரம்பிச்சு எல்லாருமே இதை அடாப்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
ம்
முன்னாடி சிஎஸ்ஐல வந்து ஹிம்ஸ் தான் பாடுவாங்க.
ம்
எப்படி யூகேல இருந்து இல்லைன்னா ஃபாரின்ல இருந்து இங்க ஸ்டார்ட் பண்ணது, அதே மாதிரி அவங்க பாடுற மாதிரியே ஹிம்ஸ் தமிழ்ல இருக்கும்.
ம்
தமிழ்ல
ம்
பர்க்மன்ஸ்னு ஒருத்தர் வராரு, அவர் வந்து சும்மா அப்படியே நல்லா கேஷுவலா கொஞ்சம் குதிச்சு ஆடி ஆடி பாடுற மாதிரி ஒரு ட்ரெண்டை கொண்டு வராரு.
ம்
உடனே இவங்களும் என்ன பண்றாங்க, இந்த கீர்த்தனைகள் பாமாலைகளை விட்டுட்டு நார்மல் சாங்ஸ் வராங்க. இப்போ எப்படின்னா கிறிஸ்டியானிட்டியே ஒரு 10 வருஷம் முன்னாடி சினிமா எப்படி இருந்ததோ அப்படி இருக்கும்.
ஓகே.
கரெக்டா? ஒரு 10 இயர்ஸ் பேக் சினிமா, இப்போ இன்னைக்கு டேட்ல இருந்து 10 இயர்ஸ் பேக் சினிமால எப்படி சாங்ஸ் பாடிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இப்போ நார்மலா எல்லா சர்ச்லயும் பாடுறாங்க. இதை பிரேக் பண்ணி ஜான் ஜெபராஜ் ஏன்டா 10 வருஷம் முன்னாடி பாடிட்டு இருக்க மாதிரி பாடுறீங்க, கரண்டாவே பாடுவோமே அப்படின்னு வந்தாரே தவிர பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லை ஜான் ஜெபராஜுக்கும் மற்றவர்களுக்கும்.
ம் வந்து நியூஸ் சேனல்ஸ் ப்ரொஜெக்ட் பண்றது எல்லாமே வந்து சிறுமி கிட்ட பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டாரு, அப்புறம் தலைமறைவாயிட்டாரு, அவர் எந்த ஊரு, அந்த மனைவியை பத்தி அவர் என்ன சொன்னார், இது இவ்வளவுதான் தெரியுமே. ஸோ மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலா இந்த இஷ்யூவே இப்போ நடந்தது இல்லை, கிட்டத்தட்ட 8 months இல்லை 1 இயர் இல்லைன்னா ஒரு 1.5 இயர்ஸ் பேக் ஸ்டார்ட் ஆனது தான்.
ம்
அவர் வந்து கோயம்புத்தூர்ல அந்த கிங்ஸ் ஜென்ரேஷன் சர்ச் ரன் பண்றாரு.
ம்
யாரும் யாரும் ரன் பண்றாங்கன்னா அந்த ரன் பண்ற பில்டிங் வந்து எட்வின் ருசோ அப்படின்ற ஒரு நபருடைய அப்பாவுடைய பில்டிங். அதுல இவர் ரெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு, நீ காணிக்க நிறைய கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய டீச்சிங்ஸ்ல நிறைய ஃபண்ட்ஸ் அவங்களுக்கு வருது. இது நடந்துட்டு இருக்கும் போதே பேரலா கேரக்டர் வைஸ் இவர் மேல நிறைய அக்யூசேஷன் வருது அந்த சர்ச்சுக்குள்ளேயே, அந்த சர்ச் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, அந்த சர்ச் இப்போ கூட இப்போ ஆக்டிவா இருக்கிற இன்ஸ்டா அக்கௌண்ட்ல ஒரு 3-4 பேர் லேடிஸு ஹார்டின் போட்டு இந்த லவ் சாங்ஸ் போட்டு ஜான் ஜெபராஜ கூட இருந்து ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
சரியா? ஸோ அந்த மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப் வருது. நிறைய பேர் அதை அக்செப்ட் பண்றாங்க, நிறைய பேர் வந்து அப்போஸ் பண்றாங்க. அவன் சர்ச்சுக்குள்ளேயே ஒரு சண்டை போயிட்டே இருக்கு.
ம். ம்.
இதுக்கு இடையில இவர் அப்ரப்டா நிறைய மாட்டிக்கிறார்.
ம்.
அதெல்லாம் வந்து பஞ்சாயத்து பேசி முடிக்கிறாங்க.
எஸ்பெஷலி அவங்க ஒய்ஃப் சைட்ல இருந்து அவருக்கு ரொம்ப கம்ப்ளைண்ட்ஸ்.
ம்.
ஒய்ஃப் போய் அவங்க அந்த எல்டர்ஸ்லாம் வந்து இப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்
ம்.
கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த இதுல வந்து செட்டில்லாம் பண்றாங்க நிறைய.
பண்றாங்க.
அவங்க ஃபேமிலி, அதாவது யார் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த ஃபேமிலி கிட்ட போய் பேசி செட்டில் பண்றேன்னு பேசுறாங்க.
ஃபினான்ஷியலி செட்டில் பண்றாங்க.
அது ஆப்வியஸா மோஸ்ட்லி ஃபினான்சியலாக தான் இருக்கும்.
ம்.
செட்டில் பண்ணி முடிக்கிறாங்க. இப்படி ஒன்று ஒன்றா அவர் செட்டில் பண்ணிட்டு வரும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்க ஃபேமிலிலையும் இஷ்யூ வந்துடுது, சர்ச்லேயும் இஷ்யூ வந்துடுது. வெளியில போன்னு சொல்றாங்க. அவரும் வந்து ஃபேமிலியை விட்டு இதையும் விட்டு இன்னொரு ஃபேமிலியோட போயிடுறாரு. இது வரைக்கும் அவரே சொல்றது யாரு, ஜான் ஜெபராஜ் ஒரு 1.5 hours ஆடியோல இப்படிலாம் நடந்துருச்சு, இதெல்லாம் பண்ணிருச்சு, இதெல்லாம் நடந்துருச்சு.
ஜான் ஜெபராஜ். ம். ம்.
என்னுடைய அதுல வந்து ஒரு பார்ட் வந்து இந்த எட்வின் ருசோன்றவர் பணத்துல என்னை நிறைய ஏமாத்திட்டாரு, என் கூடயே இருந்து என்னை காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு எட்வின் ருசோ மேல அக்யூஸ் பண்றாரு.
ம்.
இப்ப கேள்வி என்னன்னா, எட்வின் ருசோ காட்டி கொடுத்தது தப்பா இல்ல இவர் பண்ணது தப்பா அப்படின்றதுதான் கேள்வி. சரி, இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இந்த போக்சோ ஆக்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ண இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் கூட இப்ப நடந்தது இல்லை, முன்னாடியே நடந்ததுதான். இப்போ ரீசெண்டா அவங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. டைவர்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே இன்னொரு லேடியோட
ரிலேஷன்ஷிப்ல
ஓகே.
ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, பாளையங்கோட்டை ஊர்ல இருக்கார்.
இருக்காங்க,
இந்த டைம்ல கேஸ் கொடுத்துருக்காங்க. கேஸ் கொடுத்ததுனால இப்போ வந்து அவரை தேடிட்டு இருக்காங்க. அவர் தலைமறைவா இருக்கார்.
ஜான் ஜெபராஜ் மூலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் வேற உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
பர்சனலா தெரியாது, ஆனா நிறைய பேர் நம்ம இந்த சேனல்ல நிறைய வீடியோஸ் போடுறதுனால கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்.
எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு லாஸ்டா என்ன பண்ணிடுவாங்கன்னா வேண்டான்றவாங்க.
வேண்டான்றுவாங்க, இல்லை போடாதீங்க.
அந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியாது இல்லையா?
இல்லை, அவரு கூட இருந்த இன்னொருத்தரை பத்தி நான் சொல்றேன்.
ஆ.
நம்ம பெங்களூர் கிரண் எசேக்கியேல்,
கிரண்
ம்.
அந்த நபருடைய சர்ச்ல அவருக்கு கீழே சப்போர்ட் பண்ற சப்போர்ட்டிங் மினிஸ்ட்ரியில இருந்த ஒரு நபர், அவங்களும் அவங்க ஒய்ஃபும் அதே அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி, சப்போர்ட்னா எப்படி, அவர் வெளியில கிளம்புனா இவங்க போய் அவருக்கு துணி பேக் பண்ணி கொடுக்கறது,
ம். ம்.
அயன் பண்றதுல இருந்து
இப்படி பண்ணிட்டு இருந்தவங்களோட ஒய்ஃபை அவர் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்காருன்னு சொல்லி போட்டோஸோட அந்த நபரே எனக்கு அனுப்புறாங்க. எல்லா வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் அனுப்புறாங்க. அழுகுறாங்க அனுப்பிட்டு, என்னை நான் இப்படி கடவுளுடைய ஊழியக்காரன்ட்டு நான் இவ்வளோ ஃபேவர் பண்ணேன், ஆனா இப்படி ஆயிடுச்சேன்றாங்க. நம்மளும் அதை நம்பி உண்மை, சரி இப்படி அழுகுறாரு, இனி இதே மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வீடியோவா எடுத்து போடுறோம். போட்டு ஒரு 1 or 2 daysல அந்த கிரணசைக்கிள் சைட்ல இருந்து இவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் பண்ணி இவரு எங்களுக்கு ஃபோன் பண்ணி காலில் விழாத குறையா என்னை மன்னிச்சிடுங்க பிரதர், ப்ளீஸ் பிரதர், வீடியோ எடுத்துருங்க, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி எடுத்துடுறாங்க.
அவங்க இருந்து ப்ரெஷர் பண்ணி
அந்த டீம் மொத்தமே இப்படிதான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் வெளியில தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப பெரிய லெவலில் இருப்பாங்க.
பாலசேகர்
கண்டிப்பாக ஆள் வச்சு மிரட்டுவாங்க. இதே டீம்ல இருந்த இன்னொருத்தர் தான் பாலசேகர்.
ஜெயா டிவிலலாம்
ஜெயா நியூஸ்ல வந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான். அவர் ஒய்ஃபை விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு ஜெயா நியூஸ்லேயே வந்தது.
ம் ம்
ஆனால் யாருமே எதுவுமே செய்ய முடியாது.
ஓகே ஓகே.
ஏன் பணம். இந்த 5 பேர் 6 பேர் ஒரே டீம் ஒன்றா தான் சுற்றுவாங்க, இப்படி தான் இருப்பாங்க.
பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து அந்த ஜான் ஜெபராஜ் கூட ஏதாச்சும் ரிலேட்டிவ் மூலமா தொடர்பா இல்ல எந்த மாதிரியான ஒரு?
கேள்விப்பட்ட வரைக்கும் 2 பெண்களில் சிறுமிகளில் ஒருத்தங்க வந்து அவங்க ஒய்ஃப் சைடு ரிலேஷன் அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது வந்து வீட்டுக்கு பையனை கொஞ்சம் வாங்கலாம், வீட்டுக்கு வந்த
ம்.
நெய்பர்
பையனை, ஸோ
ஓ,
பக்கத்தில் இருக்கிறவங்க.
நெய்பர் அப்படி அந்த
ஓகே ஓகே. இப்போ வந்து அந்த ஒரு ஸ்லாங் இருக்கு இல்லையா, ஆண்டவரே கொண்டு வாங்க ஆண்டவரே, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு காமெடி சீக்வன்ஸ்க்கு உபயோகப்படுத்துறாங்க இல்லையா, இதெல்லாம் தவறா இல்ல எப்படி?
இல்லை, ஆக்சுவலாக அந்த காமெடி சீக்வன்ஸுக்கு யூஸ் பண்ண மாதிரி ரியாலிட்டியில் மேக்ஸிமம் யாரும் பண்ண மாட்டாங்க.
ம்
அதுக்காக அவங்க பண்ணுற காமெடி இல்லைன்னு இல்லை, அதோட மோசமாக இருக்கும்.
ம்
ஆனால் அவங்க வந்து ஒரு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக எப்படியாவது கன்வெர்ட் பண்ணணும்னு பண்ணது தான்.
ம்
பேசிக்கலாக எல்லாரும் இதை பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா மக்கள் ஈஸியாக மெஸ்மரைஸ் ஆகணும், நம்பணும்.
ம் ம்
ஒரு 10 பேருக்கு எதையாவது அடிச்சு விட்டா ஒருத்தனுக்கு நடந்துருச்சுன்னா அவன் ஒரு 10 பேருக்கு சொல்லுவான், இன்னொரு 10 பேர் வருவாங்க.
ம். ஓகே. இப்போ பாதிரியார் ஆகிறதுக்கு என்னென்ன தகுதி வேணும்?
பேச்சுலர் ஆஃப் டிவினிட்டின்னு வாங்க, மாஸ்டர் ஆஃப் டிவினிட்டின்னு வாங்க.
ம்
இந்த பட்டம்லாம் வாங்கினா பாஸ்டர் ஆர்டினேஷன் பண்ணி ஒரு சர்ச்சை வந்து அவங்க கொடுத்து அவங்க
ம் ம். யார் நியமிக்கிறாங்க உங்களை?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரே இல்லை.
ம்.
ஒரு மெயின் லைன் சர்ச்சஸ் ஒரு 4-5க்கு தான் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ ஜான் ஜெபராஜோ இல்லை மற்ற நபர்களோ எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து ஒரு கூட்டம் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிப்பாங்க. ஒரு 4 பேர் வருவாங்க. அது அப்படியே 4 20ஆ மாறும். மாறிச்சுன்னா அவங்க தான் பாஸ்டர், அவங்க தான் ரெவரண்டு, அவங்க என்ன பேர் வேணால் போட்டுக்கலாம்.
ஓ, ஓகே.
அப்படிதான் இவரும் ரெவரண்டுன்னு போட்டுக்கிட்டார்.
ம். ஓகே. இப்போ இவங்க வந்து உண்மையாவே இவங்க தான் பாதிரியார் அப்படிங்கிறது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
அதான் அது மாதிரி ஒரு சிஸ்டமோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
இல்ல.
உங்கள் இஷ்டம். நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்ணீங்களா, 4 பேர்கிட்ட காசு வாங்குனீங்களா, நான் ஒரு மீட்டிங் நடத்துனீங்களா, சண்டே ஆனால் 1.5 மணி நேரம் என் வீட்டில் நடந்துச்சா, நான் நடத்தினா நான் பாஸ்டர், இவன் நடத்தினா இவன் பாஸ்டர், யார் நடத்துகிறாங்களோ அவங்க பாஸ்டர்.
ம் ம்
சொல்ல போனால் காசு கொடுத்தா ரெவரண்ட் பட்டம், காசு கொடுத்தா பாஸ்டர் பட்டம்.
ம். ஓகே, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பாதிரியார்கள்லாம் வந்து சில முறைகேடான விஷயத்துல ஈடுபடுறாங்க. பாலியல் ரீதியான வழக்குகள் பாதிரியார் மேல சாமியார் மேல வருது, அதை நான் எடுத்துக்கிறேன். பாதிரியார் மேலேயும் வருது, அதையும் நான் எடுத்துக்கிறேன். எல்லா மதத்திலுமே ஏதோ ஒரு விதத்துல இது இருக்குதான். இப்ப பாதிரியார்னு போகும்போது இப்ப அண்மையில் அதிகமா வழக்குகள் நம்ம கேள்விப்படுறோம், பாலியல் ரீதியான வழக்குகள் அதிகமா.
பாஸ்டர்ஸ்ன்னு சொன்னாலும் சரி, காமன் மேன்னு சொன்னாலும் சரி, அவங்கெல்லாம் மனுஷங்க தான்.
ம் ம்
ஒரு கட்டத்துல அது வந்து ஓவரல் ஆகி எல்லாருக்கும் தெரிய வந்தது.
ம்
இல்லை, ஏற்கனவே நிறைய நடந்தது, வெளியில தெரியல.
தெரியல.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில தெரிய ஆரம்பிச்சு.
இப்போ ஜான் ஜெபராஜோடைய கேஸை பொறுத்தளவு போன வருடம் 17 வயசு பொண்ணும் ஒரு 14 வயசு பொண்ணும் அவரோட வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது பாலியல் ரீதி அத்துமீறி இருக்காருங்கிறதான் கேஸே. இங்க இப்போ அந்த பொண்ணுங்க வந்து ஒரு வருஷம் கழிச்சு வீட்டுல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்பதான் போக்சோ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஜான் ஜெபராஜ் உங்களுக்கு தெரியுமா பர்சனலா?
ஜான் ஜெபராஜ் பர்சனலாக தெரியாது.
தெரியாது. ஆனா அவரோட நிகழ்ச்சிகள்லாம் பார்த்திருக்கீங்களா? உரையாற்றுறதெல்லாம் பார்த்திருக்கீங்க?
அவரை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவர் என்ன பேசுவார், அவர் என்ன உபதேசம் பண்ணுவார், என்ன டீச்சிங்ஸ் இதெல்லாம் தெரியும். அவங்க எல்லாமே இல்லை, அவங்க எல்லாருமே ஒரு 4-5 பேர்.
அக்செப்டபிள் அதெல்லாம்?
அவர் ஜஸ்டின் இந்தியா,
ம்
மதுரை இந்தியா,
அப்புறம் ஜெசுடையான், பாலசேகர்,
ம் ம்
கேரளாவில் டிஜோ தாமஸ் ஒருத்தர்,
டிஜோ தாமஸ், அப்புறம் பெங்களூரு கிரண் எசேக்கியல்,
ம் ம்
மார்டின் எல்ஷடாய்
இப்படி ஒரு பெரிய கேங் இருக்கு.
ம்
அவங்களுடைய டீச்சிங்கே என்னன்னா கிரேஸ். கிரேஸ்னா என்னன்னா நீ எப்படி வேணா இருக்கலாம், ஆண்டவர் வந்து நீ இப்படி ஒழுக்கமா இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
அதுக்காக தான் ஆண்டவரே சிலுவையில் மறிச்சிட்டாரு.
ம் ம்
அதனால நீ எப்படி வேணா இருக்கலாம். இன்ஃபேக்ட் இந்த ஜான் ஜெபராஜ் இஷ்யூ இப்போ இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வெளியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மந்த்ஸ்ல இருந்து 1 இயரா இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு.
ம்
அவங்க சர்ச்சில் இருந்து அவரை வெளியில அனுப்பிட்டாங்க, எல்லா பிரச்சனையும் நடந்துட்டு இருக்கு.
தான்.
நடக்கும் போதே ஜஸ்டின் இந்தியா வந்து வீடியோல பப்ளிக்கா என்ன சொல்றாருன்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு கஷ்டம் இருக்கும் தான், ஆனா ஜான் ஜெபராஜை நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணும், ஜான் ஜெபராஜோட நம்ம வந்து தாங்கணும், நம்ம வந்து அவரை ஏந்தணும் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல நான் புதுசா அவர் இல்லாததுனால நான் புதுசா சர்ச் ஓப்பன் பண்றேன்னு போய் ஓப்பன் பண்றாரு ஜஸ்டின் இந்தியா.
ம் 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 ம்
இதையும் அக்னாலேஜ் பண்ணி கை தட்டுறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு.
ஓகே
ஸோ அவர் நடத்திட்டு இருந்த அந்த சர்ச் ஃபெலோஷிப் அந்த மக்கள்லாம் வந்து இந்த டீச்சிங்க்கு உடன்பட்டதுனால அந்த கிங் ஜெனரேஷன் அவருடைய சர்ச்ல இருந்து இந்த சர்ச்சுக்கு ஷிஃப்ட் ஆகிறாங்க.
பாதி பேர் இங்க வந்திருப்பாங்க.
ஓகே, அதாவது நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாம எப்படி வேணா வாழலாங்கிறத உங்களுடைய மோட்டோ.
அதான் அந்த அவங்களுடைய டீச்சிங்கு.
அதுக்கு உடன்படக்கூடிய மக்கள் தான் ஜான் ஜெபராஜோட ஃபாலோவர்ஸாவும் இருக்காங்க இல்லையா?
ஏன்னா அது ஈஸியா இருக்குல்ல, நீங்க என்ன பண்ணாலும் உங்களை கேள்வி கேட்க ஆளே இல்லை,
ம்
டூஸ் அண்ட் டோன்ட்ஸே கிடையாது.
ம் ம்
நீ எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல சேர்ந்த சிறுமிகள் தான் இப்போ பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இப்போ போக்சோ வழக்கு அவர் மேல பதிஞ்சிருக்காங்க. இப்போ அந்த நிறைய பேர் மேல போக்சோ வழக்கு பதிஞ்சிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த மாதிரியான ஒரு கேஸ் அவர் மேல ஃபைல் ஆயிடுச்சுங்கிற பட்சத்துல இனிமேல் அவர் வந்து பாதிரியாரா கண்டினியூ பண்ண முடியுமா?
முடியுமே. அதான் சொல்ற ஒரு சிஸ்டமே இல்லையே, யார் அதை கவர்ன் பண்றது?
ம்
என் இஷ்டம். அவர் திருப்பி போய் நான் சர்ச் ஓப்பன் பண்றேன் அப்படின்னு ஓப்பன் பண்ணி ஒரு 4 பேர் வந்துட்டாங்கன்னா அவர் தான் பாஸ்டர்.
ஓகே ஓகே.
ஏன்னா ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு மெயின் லைன் சர்ச்சஸ் மாதிரி இந்த சிஎஸ்ஐ, அப்புறம் சில பென்டகாஸ்டல் ஆர்கனைசேஷன்ஸ் அந்த மாதிரி எதுக்கும் வந்து அவர்
ம் ம் ம்
அந்த ஆர்கனைசேஷன்ஸுமே ஒரு ஆள் நடத்துறது தானே, அவங்க
அதுக்குள்ள ஆர்கனைசேஷனுக்கு
ஓகே.
இஷ்டம் தானே. அவங்களுக்கு யார் ஃபேவரபுளா இருக்காங்களோ அவங்கள அப்பாயிண்ட் பண்ண போறாங்க, யார் ஃபேவரபுளா இல்லையோ தூக்க போறாங்க.
ம் ம் அப்போ போய் நம்ம பாவ மன்னிப்புக்கெல்லாம் கேட்போம் இல்லையா? சர்ச்சுக்கு போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஃபாதர் வந்து நம்ம நெத்தியில சிலுவை இப்போ இதெல்லாம் பண்ணும்போது அந்த பாவ மன்னிப்பு கேட்கும்போது ஒரு ஃபாதர் இருக்காங்கங்கிற பட்சத்துல நம்ம அந்த ஃபாதரை தான் வந்து ஒரு கடவுளா நினைச்சு சம்திங் நம்ம ஒரு அசியூம் பண்ணிக்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிதான் இப்போ வந்து சர்ச்சில் இருக்கக்கூடிய முக்காவாசி இல்லை எல்லாருமே வந்து ஒரு நம்பகத்தன்மை உள்ளவங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுது இல்லையா?
ஆக்சுவலி நீங்க சொன்னதே வந்து அதான் உலகத்துக்கு தெரிஞ்சது இதுதான்.
ம் ம்
இந்த ஒரு சிஸ்டம் தான் உலகத்துக்கு தெரியும்.
ம் ம்
எப்படின்னா ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதர் இருப்பாரு, சிலுவையை
பாவம் இப்ப அறை இருக்கும்.
ம்.
கொடுப்பாரு, பாவ மன்னிப்பு கொடுப்பாரு. ஏன்னா அது வந்து ரோமன் கத்தலிசத்துல இருந்து தழுவப்பட்டது தான்.
ஓகே. ம்.
அது இன்னும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு. பட் பிப்ளிக்கலா பார்க்கும்போது தான் செய்யற பாவத்துக்கு தான் தான் பொறுப்பு.
ம். ஆ.
ஸோ அவனுக்கும் கடவுளுக்கும் ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கு.
ம்.
அவன் தன்னுடைய பாவங்களை வந்து கடவுள்கிட்டயே வந்து அறிக்கை செய்து அவன் வந்து ரிப்பன்ட் பண்ணணும்.
ம். ஓகே.
ரிப்பன்ட் ஆகி செய்யறது பாவம், இந்த பாவத்திலிருந்து என்னை காப்பாற்றணும்.
ம்.
இதுதான் வந்து கிறிஸ்டியானிட்டியுடைய பேஸ்மெண்ட்.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து பிப்ளிக்கல் கிடையாது.
அதான் சொல்றேன்ல, உங்க இஷ்டம். பைபிள்னு ஒண்ணு இருக்கும், எல்லாரும் கையில வச்சிருப்பாங்க. ஆனா அது ஓரமா வச்சுப்பாங்க. அவனுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க.
அதை செய்வான்.
ம்.
ஏன் இஷ்டம், நான் தான் ராஜா. இப்ப நான் ஒரு கம்பெனி ரன் பண்றேன்னா அதுல செட் ஆஃப் பிரின்சிபல்ஸ், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ்லாம் யார் ஃப்ரேம் பண்ணுவா?
ம். நான் தான்.
அவ்வளவுதான். அவன் ஒரு கடை நடத்துறான், அந்த கடைக்கு ஒரு 10 பேர் வந்துட்டாங்க, கஸ்டமர் வந்துட்டாங்க. கஸ்டமருக்கு ரூல்ஸ் போட்டுறான், நீ மாசம் ஆனா தசம் வாங்க கொடுத்துடணும், நான் ஏதாவதுன்னா நான் வந்து உனக்கு சொல்லுவேன், நீ காணிக்கை கொடுத்துடணும், நீ கொடுத்தாதான் உனக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு ஃப்ரேம் பண்ணி கஸ்டமரை ஏமாத்திடுறான், சம்பாதிச்சிடுறான், பணம் வந்துடுது.
ம். ம்.
கஸ்டமருக்கும் இச்சிங்காக இருக்கு, நல்லா இருக்கு, கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அவன் பாவ வாழ்க்கையும் விட்ட மாதிரி இல்லை. ஸோ இதுவும் அதை தழுவி இருக்கிறதுனால ஓகேன்னு அக்செப்ட் பண்ணி பின்னாடி போகிறேன்.
பேசிக்கா ஒரு மனுஷனுக்கு நல்ல காசு வருது, வாரம் ஃபுல்லா வேலையே இல்லை, சண்டே ஒரு 1.5 மணி நேரம் எங்கேயாவது போய் ஒரு சொற்பொழிவு ஆட்டணும்.
ம்.
அப்படி இருந்தா அவனுக்கு என்ன ஆகும்?
அதை கன்டினியூ பண்ணுவேன்.
அதுதான் இருக்கிறதுல பெஸ்ட் ஜாப்.
வேலை இல்லை, காசு எக்கச்சக்கமா வந்துடுது, நான் சும்மா இருக்கேன், எனக்கு ஃபாலோவர்ஸ் ஃபேன் பேஸ் நிறைய இருக்கு, என்னைய பயங்கரமா கடவுளா நினைச்சிட்டு துதி பாடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ப்ரைவேட் ஸ்பேஸ் நிறைய கிடைக்குது.
ம்.
அவன் என்ன பண்ணுவான்? யாரா இருந்தாலும், நானா இருந்தாலுமே, ஜோசுவா இருந்தாலுமே, நீங்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும் அவனுக்கு என்னென்ன தோணும், அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி வந்துடுது, செஞ்சிடறான்.
ம்.
இது நடக்கலையா செய்யாம அப்படியே அமைதியா இருக்காங்க.
ஓகே. அந்த ஆடியோல வந்து உன்னை அவமானப்படுத்துற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒய்ஃப் மேல அன்பா இருக்கிற மாதிரியான ஒரு ஆடியோலாம் பார்த்து.
இல்லை, அந்த ஆடியோ ஃபுல்லா கேட்டீங்கன்னா, இப்போ பண்ண மாட்டேன், நீ அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும், நீ ஏதாவது என்னை பத்தி சொன்னா நான் உன்னை பத்தி நிறைய சொல்லுவேன் அப்படின்னு த்ரெட்டன் தான் பண்ணியிருப்பார்.
ம். ஓகே. ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் அன்பா பேசுற மாதிரி பேசிட்டு முடியும் போது ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு.
பேசிட்டு த்ரெட்டன் தான் பண்ணியிருப்பார், எல்லாரையுமே த்ரெட்டன் பண்ணியிருப்பாரு.
ம்.
அந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன புரியும்னா, எல்லாரும் கூட்டு சேர்ந்து ஏகப்பட்ட தவறுகள் செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
மாட்டினது
இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையாகி பிரிஞ்சிருக்கிறாங்க, இவரை கார்னர் பண்றாங்க, அதனால இவர் மிரட்டுறாரு எல்லாரையும், நீ என்ன இதை பண்ணா நீ என்னென்ன பண்ண நான் சொல்லுவேன்,
இவர் நீ இதை பண்ணிட்ட.
ஓகே.
நீ இதை பண்ணா நீ என்னென்ன பண்ண நான் சொல்லுவேன், உன் ஃபேமிலியில உள்ளவங்க என்ன இது பண்ணா உன் ஃபேமிலியில உள்ளவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு நான் சொல்லுவேன் மிரட்டி தான் அந்த வீடியோ ஆடியோ.
ம். ம். பிளாக்மெயில் பண்றாங்க. ஓகே. இப்போ தென்காசி, திருநெல்வேலி என்று அப்புறம் ஒரு சொந்த ஊர் இல்லையா அது, அந்த ஊர்ல தனிப்படை அமைச்சு முகாம் போட்டிருக்காங்க போலீசார் அவர்கள். அவரு இப்போ பதுங்கி இருக்காருங்கிற பட்சத்துல அவருக்கு பின்னாடி இந்த லீகல் சப்போர்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஜஸ்டின் இந்தியா தான் அவருக்கு பின்னாடி இருக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து இந்த தப்பு பண்ணா கூட தம்பி அவரை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபுல் சர்ச்சோட பேசியிருக்காரு.
ம். ம். ஓகே.
அவரு, இந்த ஜெசுடையான், இவங்கெல்லாம் தான்
ம்.
ஓகே.
ஒரே டீமா இருந்தாங்க.
ம்.
ஆப்வியஸா அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க சப்போர்ட்ல தான் இருந்திருக்கணும்.
Okay okay. இப்போ ஜஸ்டின் இந்தியான்னு சொல்லும்போது எனக்கே தெரியல, அந்த ஜஸ்டின் இந்தியாவை பத்தி நான் கேள்விப்பட்டதில்லை. கொஞ்சம் அவங்கள பத்தி சொன்னீங்கன்னா கரெக்ட்.
ஜஸ்டின் இந்தியான்றவர் மதுரையில இதே மாதிரி எப்படி ஜான் ஜெபராஜ் ஒரு குறுமன்னரா இருக்காரோ அவரும் ஒரு குறுமன்னர்.
ம்.
அவர் வைக்கிறதா சட்டம், அவருடைய இது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எல்லாம் ஆரம்பிக்கும் போது ஜான் ஜெபராஜுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. ஏன்னா இது எல்லாமே வந்து பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு.
இல்லீகலா இருக்கு, சின்ஃபுல்லா இருக்கு.
ஸோ எல்லாரும் வெளிப்படையா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, மேபி மறைமுகமா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனா வெளிப்படையா சப்போர்ட் பண்ண ஒரே ஆள் ஜஸ்டின் இந்தியா.
ம்.
ஏன்னா அவங்களுடைய உபதேசமே அப்படிதான்.
ம்.
கிரேஸு, நீ என்ன பண்ணாலும் கடவுள் உன்னை வந்து ஏத்துப்பாரு, அதனால நம்ம சப்போர்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சப்போர்ட் பண்ணது ஜஸ்டின் இந்தியா தான்.
ஓகே.
ஸோ அப்பவுமே வந்து ஜெசுடையான் இன்னொருத்தர், இந்த 3 பேரும் ஒரே இதுதான்.
ஓகே.
அப்பவுமே ஜெசுடையான் வீட்டில தான் இருக்கிறதா நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா ஜஸ்டின் இந்தியா 100% அவருக்கு வந்து அந்த மொத்த சர்ச்சுமே ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட்டு, கண்டிப்பா அந்த சப்போர்ட்ல தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.